அம்பாளுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, அபிராமி பட்டவங்க எல்லோருக்கும் தெரிஞ்சுதான். அபிராமி பட்டருக்காக தை அமாவாசைய பௌர்ணமி ஆக்கினதான் அம்பாளுடைய சிறப்பு. சுப்பிரமணியர்னு ஒருத்தர் தினந்தோறும் அபிராமியை பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பார். அபிராமியை சுத்தி சுத்தி வருவார். எந்த ஒரு பெண்களை பார்த்தாலும் அபிராமின்னு கையெடுத்து கும்பிட்டு போவார். கூட இருக்கிறவாலாம் சொல்லுவா, ஊர்ல இருக்கிறவாலாம் இவன் என்ன மட்டும் ஒரு மாதிரியா இருக்கானேன்னு சொல்லுவா. ஆனா அப்படில கவலைப்பட மாட்டார், என்ன வேணாலும் சொல்லிட்டு போ அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது தை அமாவாசை வரும்பொழுது தஞ்சாவூரை ஆண்ட சரபோஜி மன்னர் காவேரி பூம்பட்டினம் பூம்புகார், திருக்குடியிலிருந்து ஒரு 15லேருந்து 15 கிலோமீட்டர் இருக்கு பூம்புகார்னு ஒரு அங்க கடற்கரைக்கு ஸ்நானம் பண்றதுக்காக வர்றார். அப்படி வரும்பொழுது பக்கத்துல சிவாலயமா இருக்கு, அபிராமியை தரிசனம் பண்ணுவோம் அப்படின்ட்டு திருக்குடியூர் கஷேத்திரத்துக்கு வர்றார். அப்படி வரும்பொழுது சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அபிராமி சன்னதிக்கு போறார். இவர் கண்ணை மூடி தியானத்துல இருக்கார். அவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன்னு பேர். தியானத்துல இருக்கிறனால அவருக்கு யார் வரா போறா அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. அவரை கடந்து சரபோஜி மன்னர் போறார். திரும்பி வந்து யார், ஏன்னா அரசர்கள்லாம் வந்து நம்ம ஏந்து மரியாதை கொடுக்கறது வழக்கம். இவர் கண்ணை மூடி தியானத்துல உட்காந்துருக்கனால யாருன்னு கேட்கிறார். கூட இருக்கிறனால அவரை பத்தி இல்லாத ஒரு பித்தன் ஒரு மாதிரி ஒரு மாதிரியா சொல்றார். ஆனா சரபோஜி மன்னர் சொல்றார், இல்ல இல்ல அவரை பார்த்தா அப்படி தெரியல, நாமளே தினந்தோறும் ஜபங்கள் பாராயணங்கள் சோஸ்திரங்கள்லாம் பண்ணா முகத்துல ஒரு தேஜஸ் வந்துடும், அவரை பார்த்தா தெரியல, அவரை சோதிக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்கிறார். தை அமாவாசைய பௌர்ணமின்றார். என்ன பௌர்ணமிங்கிறாருன்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்கிறார். நில உதிக்குமான்னு கேட்கிறார். நில உதிக்குன்னு சொல்றார். சொல்லி அவர் பாட்டி தியானத்தை கண்டினியூ பண்ணிட்டே இருக்கார். என்னடா அதுன்ட்டு சரி நில ஒதுக்கவில்லை என்று சொன்னால் ராத்திரிக்குள்ள சிரச்சேதம் தலையை எடுத்துட்டு அரசு ஆணைன்னு சொல்லிட்டு காவிரி புண்ணு ஸ்நானம் பண்றதுக்கு போயிடுறார். இவர் தன்னுடைய தியானத்திலிருந்து கலந்த உடனே கூட இருக்கிற அப்புறம் சொல்றா, எவ்வளவு அபிராம சுப்பிரமணியா இப்ப சரபோஜி மன்னர் வந்தார், இதை போல சொல்லிட்ட, நில ஒதுக்கலன்னு சொல்லிட்டா தலையெடுக்க சொல்லிட்டான்னு சொன்னோடனே, அபிராமி எனக்கு எது நடந்தாலும் ஒன்னதான் நான் நம்பின்னு இருக்கேன், என்னை பொய் சொல்ல வைக்கிறதுக்கும் காரணம் நீதான், ஒரு மானிடன் மாடன் கையால சாகக்கூடாது, உயிரை போக்கிக்கூடாது, உனது சன்னிதானத்திலேயே பிராண தியாகம் பண்ணிக்கிறேன், உயிரை போக்கிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் கீழே அக்னியை வளர்த்து 101 உரிய கட்டி ஒவ்வொரு பாட்டா பாடுறார்.